அனைவருக்கும் வணக்கம். நாம் ரோமமுனிவர் என்று அழைக்கப்பட்ட ரோமரிஷி அருளி செய்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய நூல்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு சித்தரும் தத்தமது அனுபவத்தை தன்னுடைய குரு மூலமாக கற்றுக்கொண்ட ஞானத்தோடு இணைத்து விளக்கமாக சொல்லி வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் பல பல சித்தர் பெருமக்களுடைய நூல்களை நாம் வாசித்து பார்க்கும்போது நமக்கு யோகசாதன பயிற்சியிலே ஒரு உறுதியும் திட நிலைப்பாடும் ஏற்படுகிறது. அதன்றியும் யோகசாதன பயிற்சியிலே அவ்வப்போது நமக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களுக்கான விடையை சித்தர் பெருமக்கள் நமக்கு உணர்த்தி அருள்கிறார்கள். எதை குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமோ அது நம்மை நோக்கி வரும் என்பது இயல்பு. அந்த வகையிலே சித்தர் பெருமக்களுடைய பாடல்கள் நமக்கு ஊன்றுகோலாக இருந்து யோகசாதன பயிற்சியிலே நாம் மேலும் மேலும் முன்னேறுவதற்கு தேவையான சகலவிதமான உந்து சக்திகளையும் கொடுத்து கொண்டிருக்கின்றன என்றால் அது மிகையாகாது. இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். மேல் என்ன இருக்கையிலும் நடக்கும் போதும் வேறுரையால் சாரங்கள் விடாமல் ஏற்று, நாளென்ன எட்டு என்ன எல்லாம் ஒன்று, நலமான அட்டாங்கம் அப்பியசித்து, காலென்ன பிராணாயம் முன்னே செய்யில், கணக்காக பூரகம் கும்பகமே நாலு, கோலென்ன ரேசகம்தான் ஒன்று மூன்று, குறையாமல் சரபீசம் கூட்டித்தீரே. யோக பயிற்சி செய்வதனுடைய நுணுக்கங்களை பற்றி இங்கே ரோமரிஷி குறிப்பிடுகிறார். இருக்கையிலும் நடக்கும் போதும் வேறுரையால் சாரங்கள் விடாமல் ஏற்று என்று சொல்லுகிறார். எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும், உண்டு கொண்டிருந்தாலும், உறங்கிக் கொண்டிருந்தாலும், நடந்து கொண்டிருந்தாலும், வேறு ஏதாவது அலுவல்களை செய்து கொண்டிருந்தாலும் சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி வாசியிலே கவனத்தை அவ்வப்போது செலுத்தியபடியாகவே இருக்க வேண்டும். இரு சுவாசம் உணர்ந்தவன் யார், அவனே சித்தன் என்று மகான்கள் சொல்லுகிறார்கள். இரண்டு சுவாசங்கள் எவை? நாசி வழியாக இயல்பாக சஞ்சரிக்கக்கூடிய சுவாசம் ஒன்று, அண்ணாக்கு பாதை வழியாக நடக்கக்கூடிய வாசி சுவாசம் என்பது ஒன்று. இந்த இரண்டும் இரண்டு வேறுபட்ட சுவாசங்கள்.
நாசி வழியாக செல்லக்கூடிய சுவாசம் எவ்வாறாக எந்த விதமான தடையும் இல்லாமல் நேரடியாக நடந்து கொண்டே இருக்கிறதோ அதுபோல யோகசாதன பயிற்சியாளன் இடைவிடாது செய்யக்கூடிய பயிற்சியின் மூலமாக அண்ணாக்கு பாதை வழியாக நடக்கக்கூடிய இந்த சுவாசம் என்பதும் இயல்பாக நடக்க ஆரம்பிக்கும். ஒரு மனிதன் இரண்டு விதமான சுவாசங்களை பழகுகிறான். அப்படி இரண்டாவதான இந்த நாசி வழி நடக்கக்கூடிய சுவாசத்திற்கு அப்பாற்பட்டு இயங்கக்கூடிய அண்ணாக்கு சுவாசம் என்பதும் இயல்பாக நடக்க ஆரம்பிக்கும். இப்படி நடக்கும்போதுதான் சதா பிராணாயாமம் என்கிற நிலை நமக்கு ஏற்படுகிறது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சதா பிராணாயாமியாக இரு என்றே கூறி அருளினார்கள். இங்கே ரோமரிஷி சொல்லுவதை கேளுங்கள். இருக்கையிலும் நடக்கும் போதும் சாரங்கள் விடாமல் ஏற்று என்று குறிப்பிடுகிறார். வேறுரையால் வேறு எந்த வகையிலும் உன்னுடைய கவனத்தை செலுத்தி விடாமல் நிற்கும் போதும் நடக்கும் போதும் யாதொரு காரியத்தை செய்யும் போதும் உன்னுடைய கவனம் சுழுமுனையை நோக்கியதாக இருக்கட்டும். நீ அவ்வப்போது உள் சுவாசத்தையும் கவனித்து பயணித்தபடியாக இரு என்று குறிப்பிடுகிறார். அதற்கு அடுத்த வரியை பாருங்கள். நாலென்ன எட்டு என்ன எல்லாம் ஒன்று என்று குறிப்பிடுகிறார். நலமான அட்டாங்கம் அபியசித்து காலென்ன பிராணாயம் முன்னே செய் என்று குறிப்பிடுகிறார். அட்டாங்கம் என்றால் என்ன? ஞானபிதா சித்த வேதத்திலே அழகாக சொல்லியிருக்கிறார்கள். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், அசூயை என்கிற எட்டு விதமான கெட்ட குணங்களையும் விட்டொழிப்பதுதான் அட்டாங்க யோகம் என்று அருளி செய்தார்கள். இந்த எட்டு விதமான கெட்ட எண்ணங்களையும் விட்டுவிட்டு நாலென்ன எட்டு என்ன? நாலு என்று சொன்னால் எது? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். எட்டு என்பது சந்திரகலை. எல்லாம் ஒன்றுதான். எல்லாவற்றையும் குழப்பிக் கொள்ள வேண்டாம். இயல்பாக இவற்றை நீ சுலபமாக கவனத்திலே வைத்துக்கொள். அண்ணாக்கு பாதை வழியாக நடக்கக்கூடிய சுவாசத்தை சீராக நடத்தி பழகு. அப்படி செய்து வந்தாய் என்றால் இப்படி செய்யக்கூடிய இந்த பயிற்சிக்கு பிராணாயாமம் என்று பெயர். இந்த பிராணாயாமத்தை செய்யும் போது பூரகம், கும்பகம், ரேசகம் ஆகியவற்றையும் கவனித்து செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். நாசி வழியே உள்ளே செல்லக்கூடிய அபானன் என்கிற காற்று, அண்ணாக்கு பாதை வழியே சஞ்சரிக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்கிற காற்று, இந்த இரண்டும் ஒன்றாக கலந்து அண்ணாக்கு பாதை வழியாக சுழுமுனையை நோக்கி மேலே ஏறுவது, உள்ளுக்குள்ளே மேலே ஏறுவது பூரகம், பூர் அகம். சுழுமுனை மையத்திலே சில வினாடிகள் மாத்திரம் நிறுத்தி வைத்திருந்தால் அது கும்பகம். அதன் பிறகு அண்ணாக்கு பாதை வழியாக தொண்டைக்குள்ளேயே சுவாசத்தை மெதுவாக இறக்கினால் அது ரேசகம். இந்த பூரகம், ரேசகம், கும்பகம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மூன்றையும் காலக்கட்டுப்பாடு மாறாதபடியாக ஒரே சீராக நடத்த வேண்டும். ஒரு சுவாசம் எந்த நேர அளவிலே நிகழ்ந்ததோ அதே அளவிலே அடுத்த சுவாசமும் நிகழ வேண்டும் என்பது சித்தர் பெருமக்களின் கூற்றாகும்.
தூங்கும் பிள்ளை சிறு தொட்டிலாட்டம் போலே என்று சொல்லுவார்கள். ஒரு குழந்தை உறங்குகிறது, அதை தொட்டிலிலே இட்டு ஆட்டுகிறோம். ஒரே சீராக தொட்டில் முன்னும் பின்னுமாக அசைகிறது. நம் வீடுகளிலே பழைய காலத்திலே பயன்படுத்தப்பட்ட சுவர் கடிகாரங்கள் பெண்டுலம் என்கிற அமைப்பை கொண்டிருக்கும். இந்த பெண்டுலம் என்பது ஒரே சீராக முன்னும் பின்னும் அசைந்தபடியாக இருக்கும். கடிகாரம் ஓடிக்கொண்டிருக்கும். இப்படியான இயற்கையிலே நாம் பார்த்து பழகி வந்த விடயங்களோடு ஒப்பிட்டு பார்த்து இந்த வாசியின் போக்கை நிதானிக்க வேண்டும். ஒரே சீராக இந்த சுவாசத்தின் இயக்கம் என்பது இருக்க வேண்டும். ஒரு சுவாசம் ஒரு விதமாகவும் அடுத்த சுவாசம் வேறு விதமாகவும் இருந்து விடக்கூடாது. மிகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் எந்த விதமான தொந்தரவும் இல்லாதபடியாக அதிக அழுத்தம் கொடுக்காமலும் சன்னமாகவும் வினயமாகவும் அண்ணாக்கு பாதை வழியாக மேலும் கீழுமாக ஏற்றி இறக்க வேண்டும். இந்த சுவாச கதி என்பதிலே எந்த விதமான மாற்றமும் இருந்துவிடக்கூடாது. ஒரே சீராக நாம் செய்யக்கூடிய இந்த சுவாச பயிற்சியின் மூலமாக நமக்கு அண்ணாக்கு பாதை என்பது சுலபமாக திறக்கும். இவற்றையெல்லாம் சாதித்துக் கொள்வதற்கு முன்பே நாம் பார்த்ததைப் போல எட்டு விதமான கெட்ட குணங்களை எல்லாம் விட்டொழிக்க வேண்டும் என்பது அவசியமாகிறது. இதைத்தான் இங்கே இத்திருப்பாடலிலே ரோமரிஷி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். கூட்டியே பழகினபின் சரபீசத்தில் குறையாமல் சாதித்தால் பிரம்மரந்திரம் காட்டுவிக்கும் அல்லால் விழிக்குறியினாலே கண் மூக்கு மத்தியிலே கண்டு பாரு. மூட்டுவிக்கும் ஆதாரம் ஆறும் தானே மூலவட்ட கணபதி நான்முகத்தோன் மாயன் தாட்டிகமா மணிப்பூரம் கையன் வட்டம் தணலான ருத்ரனும் தணலும் ஆமே. இந்த சுவாசத்தை சுழுமுனை மையத்திலே சேர்க்கக்கூடிய பயிற்சி, கூட்டுகிற பயிற்சி. இந்த கூட்டுகிற பயிற்சியை செய்து முடித்தான பிறகு சரபீசத்தில், சரம் என்றால் காற்றின் ஓட்டம், இந்த சரபீசத்திலே எந்த விதமான குறையும் ஏற்பட்டு விடாதபடியாக ஒரே சீராக ஒரே கதப்பாக கதி என்பது மாறாமல் ஏககதியாகி பிரம்மரந்திரம் என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மையத்திலே இடைவிடாது மோதி முறையாக பயிற்சி செய்ய வேண்டும். அப்பொழுது விழிக்குறியை விட்டுவிடக்கூடாது. கண்மூக்கு மத்தியிலே உன்னுடைய பார்வையை நிலைநிற்க வேண்டும். இது எப்படி நிறுத்துவது, எப்படி பயிற்சி செய்வது என்பதை சித்தவித்தை உபதேசம் பெறுபவர்களுக்கு காட்டிக் கொடுக்கப்படும். எந்த இடத்திலே கவனத்தை வைக்க வேண்டும், வெளியை எவ்வாறு நிறுத்த வேண்டும் என்பது காட்டிக் கொடுக்கப்படும். வார்த்தைகளால் இவற்றை சொல்லி புரியப்படுத்த முடியாது. இப்படி முறையாக கண்களை எவ்வாறு நிறுத்த வேண்டும், கருத்தை எங்கே நிறுத்த வேண்டும், வாசியை எவ்வாறு இயக்க வேண்டும் என்கிற சூத்திரங்களை எல்லாம் சரியாக தெரிந்து பயிற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது சுழுமுனை மையத்திலே ஒழுக்கம் பெறக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்பது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகஸ்திரதலம், பிரம்மரந்திரம் என்று அழைக்கப்பட்ட இந்த அளவிலே அது இயங்க ஆரம்பிக்கிறது.
இப்படி பயணிக்கக்கூடிய இந்த வாசியின் பயிற்சி என்பது ஒரே சீராக இயங்க வேண்டும். மூலவட்ட கணபதி என்று சொல்லப்பட்டது உள்நாக்கு என்று அழைக்கப்பட்ட இடத்தை குறிக்கிறது. நான்முகம் என்று சொல்லியது மனம், புத்தி, சித்தம், அகங்காரத்தை குறிக்கிறது. மாயன் என்று சொல்லியது விஷ்ணுவை குறிக்கிறது. மணிபூரகம் என்று சொல்லப்பட்டது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய மணிபூரகம், அதாவது மனதனுடைய ஜாக்கிரதை என்கிற நிலை, ஜீவனுடைய சொப்னம் என்கிற நிலை, இவை சங்கமிக்கக்கூடிய அந்த இடம் மணிபூரகம் என்றாகும். இந்த ஆறு ஆதாரங்கள் குறித்த விளக்கங்களை சரியாக தெரிந்து கொள்வதற்கு சித்தவேதத்தை வாசித்து பாருங்கள். நம்முடைய பதிவிலே சித்தவேதத்திற்கான பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் இந்த ஆறு ஆதாரங்களுக்காக ஞானவிதா கொடுத்த விளக்கங்கள் தெளிவாகவே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பயிற்சியின் போது உங்களுக்குள்ளே மூழக்கூடிய அந்த நெருப்பை ருத்ரன் தணல் என்று சித்தர்கள் வர்ணிக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையிலேதான் வாசி பயிற்சியிலே நமக்குள்ளே வெப்பம் என்பது உருவாகிறது. இந்த வெப்பத்தை சுத்த உஷ்ணம் என்று சித்தர் பெருமக்கள் வர்ணிக்கிறார்கள். முறையாக யோக பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் இந்த சுத்த உஷ்ணத்தை உடலிலே அதிகரிப்பார்கள். இந்த சுத்த உஷ்ணம் என்பது உடலிலே அதிகரிக்க அதிகரிக்க புறத்திலே இருந்து வரக்கூடிய, அதாவது கதிரவனின் மூலமாக பெறப்படக்கூடிய வெப்பத்தை நிறுத்தி கொண்டு விட வேண்டும். இவையெல்லாம் சரியாக நடந்துவிட்டால் நீங்கள் நிச்சயம் வாசியிலே வெற்றி பெற்று விடுவீர்கள் என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.